எனக்கு அருமையானவர்களே, 1000 முறை போய் சொல்லி ஒரு திருமணம் செய் என்ற பழமொழியானது காலப்போக்கில் போய் சொல்லி என்ற வார்த்தை பொய் சொல்லி என்று மாறி 1000 பொய் சொல்லியாவது ஒரு திருமணம் செய்வோம் என்று மாற்றப்பட்டு விட்டது. இப்படி தவறாக திரிக்கப்பட்ட இந்த பழமொழியை பலர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமண பந்தத்தில் சேர்த்து வைக்க பல பொய்களை சொல்லுகின்றதை நாம் காண இயலும். ஒன்று நிச்சயம், திருமணத்திற்கு முன்பாக சொல்லப்பட்ட பல பொய்களில் ஏதேனும் ஒரு பொய்யின் பின்னணியில் உள்ள உண்மை வெளிவருகின்ற பட்சத்தில் பல திருமண உறவுகள் பிரிந்து நிற்கின்றதை நாம் பார்க்க முடியும். ஒரு பொய் சொல்லுவதே தவறு என்று இருக்கின்ற பட்சத்தில் இதில் 1000 பொய் சொல்லலாம் என்று இன்றைய நடைமுறையில் தவறாக புழக்கத்தில் வந்துவிட்டன. இன்னும் சிலர் நல்ல விஷயங்களுக்காக பொய் சொல்லலாம் என்றும் அதில் ஒன்றும் தவறில்லை என்றும் சொல்லுகின்றனர். ஒருவர் தான் செய்யும் தவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாகவும் தன்னை நல்லவன் என்று காட்டிக் கொள்வதற்காகவும் உண்மையை சொல்லிவிட்டால் எங்கே ஏதேனும் தண்டனை கிடைத்து விடுமோ என்ற பயத்திலும் ஏதேனும் தன்னுடைய சொந்த ஆதாயத்திற்காகவும் பிறரிடம் பொய் சொல்லுகின்றதை நாம் பார்க்க முடியும். சொல்லப்படுகின்ற பொய் நல்ல விஷயத்திற்காகவோ அல்லது தீய விஷயத்திற்காகவோ எதற்காக இருந்தாலும் பொய் பொய்தான். இன்னும் நம்மில் பலர் பொய் சொல்லுவதை தண்ணீர் பருகுவதை போல் பொய் சொல்ல பழகி உள்ளோம். சொல்லப்பட்ட ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அதை மறைக்க மற்றும் ஒரு பொய், இப்படி பொய்யானது குட்டி போட்டுக் கொண்டே போய் கடைசியில் அதில் சிக்கிய அத்தனை பேரையும் அழித்துவிடும். பரிசுத்த வேதாகமத்துல கூறப்பட்டிருக்கும் வார்த்தைகளை எவர்கள் அறியாமலும் அதன் உபதேசங்களை கேட்க மனதில்லாமலும் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் பொய்யும் பொய்யுக்கு தகப்பனுமாகிய பிசாசானவனால் உண்டானவர்களாக இருப்பார்கள். காரணம், பிசாசானவனிடம் ஒருபோதும் உண்மை இருக்காது. அவன் உண்மையிலே நிலைத்திருக்க மாட்டான். அவன் மனுஷ கொலைபாதகனாய் காணப்படுகின்றான். ஆகவே எப்பொழுதெல்லாம் நாம் பொய் பேசுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் பொய்யும் பொய்க்கு தகப்பனுமாகிய பிசாசுக்கு பிள்ளைகளாக மாறி போய்விடுவோம். அத்தோடு மட்டுமல்லாமல் பரிசுத்த வேதாகமம் பொய் பேசுகின்றதை குறித்து இப்படியாக சொல்லுகின்றது. ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாமல் இருங்கள். பொய் பேசும் உதடுகள் பரிசுத்த தேவனுக்கு அருவருப்பானவைகள். பொய் பேசுகின்ற அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகின்ற கடலிலே போடப்படுவார்கள். பொய்களை பேசுகின்றவன் நாசமடைவான். பொய் சொல்லுகின்றவன் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக நிலைப்பதில்லை. இன்னும் நம்மில் பலர் மனிதர்களிடம் பொய் சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனிடத்திலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஊழியக்காரர்களிடமும் பொய் சொல்லுகின்றோம். இது இன்னும் மிக கொடிய அழிவை நம்முடைய வாழ்வில் தோற்றுவித்துவிடும். இப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்தில் உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அனுக்கிரகம் செய்தருளும் என்று ஒரு சமயம் அப்போஸ்தலர்கள் அங்கு கூடியிருந்த விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்ணின போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக பிரசங்கித்தார்கள். இது நிமித்தம் விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது.
நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் பணத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலர்களுடைய பாதத்தில் வைத்தார்கள். அவனவனுக்கு தேவைக்குத்தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. அந்த சமயத்தில் அனனியா என்னும் பெயருள்ள ஒருவன் இருந்தான். அவன் தன் மனைவி சப்பீராளுடன் சேர்ந்து தன்னுடைய நிலத்தை விற்றான். விற்ற தொகையில் ஒரு பகுதியை தன் மனைவி அறிய தனக்கென்று வைத்துக் கொண்டு மறுபகுதியை அப்போஸ்தலரின் காலடியில் கொண்டு வந்து வைத்தான். அப்பொழுது இதை தன்னுடைய ஆவியில் அறிந்து கொண்ட அப்போஸ்தலனாகிய பேதுரு, அனனியாவே, நீ நிலத்தை விற்ற தொகையின் ஒரு பகுதியை உனக்கென்று மறைத்து வைத்துக் கொண்டு பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி பிசாசானவன் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் விழுந்து ஜீவனை விட்டான். வாலிபர் எழுந்து அவனை சேலையிலே சுற்றி வெளியே எடுத்துக் கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு பின்பு அவனுடைய மனைவி சப்பீராள் நடந்ததை அறியாமல் வீட்டின் உள்ளே வருகின்றாள். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை எவ்வளவுக்குத்தான் விற்றீர்களா என்று எனக்கு சொல் என்று கேட்க, அதற்கு அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் விற்றோம் என்று கணவன் சொல்லியபடியே அதே பொய்யை இவளும் சொன்னாள். பேதுரு அவளை நோக்கி, தேவனிடம் பொய் சொல்லுவதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கின்றது, உன்னையும் வெளியே எடுத்துக்கொண்டு போவார்கள் என்கின்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விடுகிறாள். வாலிபர் உள்ளே வந்து அவள் மரித்து போனதைக் கண்டு அவளை வெளியே எடுத்துக் கொண்டு போய் அவளுடைய புருஷனுடைய பக்கத்தில் அடக்கம் பண்ணினார்கள். இந்த சம்பவத்துல கணவனும் மனைவியும் ஒரு சேர தேவனிடத்தில் பொய் சொன்னது நிமித்தம் அந்த கணமே அவர்கள் அழிந்து போனதை நாம் காண முடிகின்றது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, நாம் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுவோம். இதைவிட மிகுதியாக சொல்லுவது எதுவும் தீயோனாகிய பிசாசின் இடத்திலிருந்து வருகின்றது என்பதை அறிந்து கொள்வோம். பொய்யை களைவோம். பிறரிடத்திலும் குறிப்பாக தேவனிடத்திலும் உண்மையை மாத்திரம் பேசுவோம். இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகின்ற கடலுக்கும் தப்பித்துக் கொள்வோம். இப்படி உண்மையை பேசுகின்ற பட்சத்தில் நாம் தேவனுக்கு பிரியம் உள்ளவர்களாக காணப்படுவோம். 1000 பொய்களை விட ஒரு உண்மை மேலானது என்பதை அறிந்து உண்மையையே பேசி தேவனுடைய பிள்ளைகளாக எப்பொழுதும் நிலைத்திருப்போம். இக்காணொலியில் இறுதி வரை கண்டும் கேட்டும் உணர்ந்தவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.